Lalitha Jewellery Private Limited நிறுவினர்கள் திரு மீனாட்சிநாதனும் அவரது மூத்த புதல்வர் திரு முருகேசன் அவர்களும் கடுமையாக உழைத்து இந்த வணிகத்தை மேம்படுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் லலிதா ஜுவல்லரி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் அறுபது செட்டியார் தெரு, மிகவும் வெற்றிகரமாக நடந்தது. இந்த நிறுவன வளர்ச்சியில் முக்கிய பங்கை வகித்தவர் திரு மீனாட்சிநாதன் அவர்களின் மூத்த மகன் திரு முருகேசன் என்பவர். அவர்தான் இலங்கையில் முதல் முறையாக ரூபா இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட தங்க நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு முழு திருமண வீடியோ ஒளிபரப்பை இலவசமாக வழங்கும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது மிகுந்த வரவேற்பை பெற்றது. மேலும் திரு முருகேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் முதன் முறையாக இருபத்தி ரெண்டு காரட் தங்க நகையில் இருபத்தி ரெண்டு காரட் தங்கத்தால் பற்ற வைக்கப்பட்ட தரம் மிகுந்த தங்க நகைகளை பியோஜென்டா என்ற பிராண்ட் பெயரில் அறிமுகப்படுத்தி மிகவும் அமோகமான வெற்றி பெற்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லலிதா ஜுவல்லரி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் அறுபது சி ஸ்ட்ரீட், தங்க நகைகளில் தரமும் விற்பனையிலும் சிறந்து விளங்கியதற்காக ஸ்பெயின் நாட்டில் மெட்ரிட் நகரத்தில் ஒரு விருதை பெற்றது. அந்த விருதை மெட்ரிட் நகரில் நிறுவத்தினர். இயக்குநர்கள் திரு மற்றும் திருமதி நாதன் பெற்றுக்கொண்டனர்கள்.